ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. இப்போ தயை சிந்தை தான் ஒரு மனிதனுக்கு கடவுளாக்கும். தயை சிந்தை உள்ளவன் லோபியாக இருக்க முடியுமா? தயை சிந்தை உள்ளவன் லோபியாக இருக்க முடியாது. தயை சிந்தை உள்ளவன் புலால் உண்ணுவானோ? உண்ண மாட்டான். தயை சிந்தை உள்ளவன் ஜாதி துவேஷம் பேசுவானோ? பேச மாட்டான். அவன் பிறரை மதிக்க கற்றுக்கொள்வான். தயை சிந்தை உள்ளவன், இறக்க சிந்தை உள்ளவன், அன்பு உணர்ச்சி உள்ளவன், கண்ணோட்டம் உள்ளவன், இவரெல்லாம் ஒரே பொருள் தான். இவருடைய பேச்சு செயலாம் தூய்மை இருக்கும். தயை சிந்தை அல்லது ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் இல்லை, தயை சிந்தை அல்லது ஜீவகாருண்யம் அல்லது அருள் சிந்தை அல்லது அன்பு சிந்தை அல்லது சிறந்த அறிவு உள்ளவர். அறிவு அருள் இல்லாதவனுக்கு அறிவு கிடையாது. அறிவு இருந்தால் நீங்கள் அது அந்த அந்த அறிவு மென்மையாக இருக்க வேண்டும். அறிவு இருக்குது, பல பேருக்கு அறிவு இருக்குது. அதே நவீன பொருளெல்லாம் செய்கிறான். ஆனால் அதே நவீன பொருளெல்லாம் செய்கின்றவன் மற்றவன் கடுமையாக பேசுவான். காரணம், தயை சிந்தை இல்லை. அவனுக்கிட்ட இருக்கிற அறிவு வறட்டறிவு, அது இனிமை இல்லை இதில். அப்போ தயை சிந்தை மூலதனமாக கொண்டு தான் இந்த சங்கம் செயல்பட்டு வருகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பசியாக இருக்கிறார் அதுக்கு தயை சிந்தை. இங்கே இப்போ இன்றைக்கி 5000 பேர் சாப்பிட்ருக்காங்க. என் சிந்தை பூரா அங்கே தான் இருக்குது. எவ்வளோ பசியாக இருந்தாங்க, எவ்வளோ பேர் பசியாக இருந்தாங்கன்னா, எந்த அளவுக்கு மக்கள் பசியாக இருக்கிறார்களோ, ஒரு பக்கம் இனிமையாக பேசுவோம் தூய மனசோடு. அவன் பையன் பார்த்து பேசல, கையை பார்த்து பேசல, பையன் பார்க்க மாட்டான், கையும் பார்க்க மாட்டான். ஒரே வார்த்தை, அன்பு காட்டுவோம். அப்போ பல்லாயிரக்கணக்கான மக்கள் பசியாக இருக்கிறார்கள். நல்லபடி சாப்பிடணும், சுவையாக இருக்கணும். யாருக்கு வரும் இந்த அறிவு? லோபிகளுக்கு வருமோ? சாப்பாடு சுவையாக இருக்கணும், விரும்பி சாப்பிடணும், எல்லோரும் பசியாக இருக்கணும்னா இந்த சிந்தை தான் ஒருவனை கடவுளாக்கும். இது போன்ற சிந்தை எப்போது வரும்? தக்க ஆசான் வேண்டும். ஆசான் இல்லை என்றாலும் ராமலிங்க சாமிகளே, நான் பிற உயிரிடம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஜீவ தெய்வம் வேண்டும். ஏன் ஜீவ தெய்வம் வேண்டும்? வேறு எதனாலும் முடியாது. ஜீவ தெய்வம் அல்லது ஜீவகாருண்யம். இந்த மூலதனம் இல்லாதவன் கடவுள் அடைய முடியாது. அப்படி உள்ளவன் கிடைக்க வேண்டும்.